Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். Exodus chapter 12 verse 36. கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நீங்கள் கொள்ளையிடுவீர்கள், நீங்கள் கொள்ளையிடுவீர்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக வேளைகளில் சத்துரு நம்மிடத்தில் உள்ளவைகளை அவன் கொள்ளையிடுவான். தேவ ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை, அவருடைய விலையேற பெற்ற கிருபைகளை, தேவன் கொடுத்திருக்கிறதான பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் இந்த சத்துரு கொள்ளையிடுவான். அது முந்தி நடப்பதாக வேதமும் நமக்கு சொல்லுகிறது. 430 வருஷங்கள் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய உடல் உழைப்பை பார்வோனுக்கு கொடுத்து ராமசேஸ், பித்தோம் என்கிற பட்டணங்களை அவனுக்காக கட்டி தங்களுக்காக அவர்கள் ஒன்றுமே சேர்த்து வைக்கவில்லை. இவருடைய எல்லா உழைப்பையும் இவருடைய எல்லா நன்மையையும் இந்த எகிப்திய வல்லமை முற்றிலும் கொள்ளையிட்டது. ஆம், இந்த காலை வேளையில கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே சத்துரு கொள்ளையிட்டது உண்டானால், சத்துரு உங்கள் உழைப்பை திருடி உங்களுடைய எல்லா பிரயாசத்தையும் எடுத்து அவைகளை எல்லாம் ஒன்றுமில்லாமலாக்கி இன்றைக்கு நீங்கள் நிர்கதியாய் நின்று கொண்டிருப்பீர்களே. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் கொள்ளையிட்டதை, சத்துரு கொள்ளையிட்டதை நீங்கள் அவனிடத்திலிருந்து திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென் என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். எந்த இடத்திலெல்லாம் உங்களிடத்திலிருந்து அவன் சுரண்டி கொண்டு போனானோ, ஏனென்றால் சத்துருவின் குணங்களில் ஒன்று சுரண்டுதல், பலமாய் வந்து சுரண்டி கொண்டு போகுதல். அதை திரும்ப நமக்கு எடுத்துக்கொள்வதற்கு நம்மால் முடியாது. ஆனால் கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், இந்த வல்லமையை, இந்த சுரண்டுகிற வல்லமையை நீங்கள் முறியடித்து கர்த்தர் உங்களுக்கு அதை கொள்ளை பொருளாய் கொடுப்பாராக. நீங்கள் அதை திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். அது சுகமாக இருக்கலாம், அது வருமானமாக இருக்கலாம், அது ஊழியமாக கூட இருக்கலாம், அது சில வேளைகளிலே கர்த்தர் கொடுத்த கிருபை வரங்களாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் அதை சத்துருவினிடத்திலிருந்து கொள்ளையிடுவீர்கள், திரும்ப அவனிடத்திலிருந்து பலமாய் பெற்றுக்கொள்வீர்கள். அதற்கு உங்களுக்கு உதவி செய்கிற கர்த்தருடைய தயவு உண்டு. இந்த காலை வேளையில அந்த தயவை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் எகிப்தியருக்கு அந்த தயவை உண்டு பண்ணினார். இவங்க கொள்ளையிடும்போது அந்த தயவை உண்டு பண்ணினார். பாருங்க, 430 வருஷமா இவங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா உழைப்பையும் ஒரு ராத்திரியில ஆண்டவர் அவங்களிடத்திலிருந்து கொள்ளையிடும்படியாய் பலன் கொடுத்தார். உங்களுக்கும் இந்த காலை வேளையில அதை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், பலவான் கையிலுள்ள கொள்ளை பொருளை பறிக்க கூடுமோ? அப்படி தட்டி பறிக்க முடியாது. அவன் பலமாக வச்சிருப்பான். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் உள்ளதை அவன் தட்டி பறிச்சிருப்பான். ஆனால் அவன் கையில் எடுத்ததுக்கப்புறம் அதை தான் கையிலே வச்சிருப்பான். அதை தட்டவே பறிக்கவே விட மாட்டான். நம்முடைய சுயபலத்தினால ஒன்றுமே முடியாது, ஆள் பலத்தினால ஒன்றும் முடியாது, தெரிந்தவர்களை வைத்து ஒன்றும் முடியாது, மருத்துவர்களை வைத்து ஒன்றும் முடியாது. ஆனால் ஒன்று முடியும், தேவ தயவு உங்கள் மீது இந்த காலைவெளியில வரும். அந்த தயவினாலே நீங்கள் சத்துரு கொள்ளையிட்டதை நீங்கள் மறுபடியும் கொள்ளையிட்டுக் கொள்வீர்கள். கர்த்தர் அதற்கான தயவை உண்டு பண்ணுவார். நீங்கள் விசுவாசத்தோடு இந்த காலைவெளியிலே கர்த்தருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அந்த எகிப்திய வல்லமை எதெல்லாம் பிடிச்சு வச்சிருக்குதோ, எதெல்லாம் பட்சித்து வச்சிருக்குதோ, எதெல்லாம் விடக்கூடாதுன்னு சொல்லி தன்னகத்தே வைத்திருக்குதோ, நீங்கள் முயன்று முயன்று தோற்று போயிருக்கிறீர்களோ, அந்த இடத்திலே கர்த்தர் ஒரு பிரேக் த்ரூவை, ஒரு சடுதியான ஒரு தீர்வை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை கர்த்தர் ஜெயிக்க பண்ணுவார். நீங்கள் கொள்ளையிடுவீர்கள். ஆனால் ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் ஜெபிக்க போறேன் உங்களுக்காக. கர்த்தர் உங்களுக்கு பலன் தந்து அதை நீங்கள் கொள்ளையிடும்போது அந்த பொருளை கொண்டு நீங்கள் என்ன செய்யணும்னா கர்த்தருடைய ஆலயத்தை கட்டணும். இந்த தேவ ஜனங்கள் கொள்ளையிட்டு வந்ததான பொருள்களை கொண்டு அவர்கள் சுகபோகமாய் வாழுவதற்கல்ல, அதை கொண்டு அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தை கட்டினார்கள். நீங்களும் கட்டுவோம், என் ஆலயமாகிய வாசஸ்தலத்தை கர்த்தருக்கென்று கட்டுவேன், தேவனுடைய ராஜ்யத்துக்கு உபயோகமாக இருப்பேன்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணுங்க. நீங்கள் சத்துருவை கொள்ளையிட்டு ஜெயம் பெறுவீர்கள். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையில உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் ஆண்டவரே கொள்ளையிடப்பட்டு இருக்கிறாங்களோ, வியாதியினால், பலவீனத்தினால், வருமான குறைவினால், திடீரென்று போன வேலையினால், திடீரென்று வந்த ஆபத்தினால், எந்த குடும்பத்திலெல்லாம் நிம்மதி இல்லாம சமாதான குறைவினால் சத்துரு இவர்களிடத்திலிருந்து உம்முடைய சுதந்திரத்தை கொள்ளையிட்டிருக்கிறானோ, அந்த எகிப்திய வல்லமையை கர்த்தர் இந்த காலை வேளையில முறியடித்து உம்முடைய ஜனங்கள் திரும்ப சத்துருவை கொள்ளையிடுவார்களாக.
எங்கள் தேவனுடைய தயவு அதை செய்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்கள் தயவுக்கு உங்கள் பிள்ளைகளை அடியான் ஒப்பு கொடுக்கிறேன். அந்த தயவு உங்கள் பிள்ளைகளோடு இருந்து எகிப்திய வல்லமையை கொள்ளையிட உதவி செய்யும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை கொள்ளையிட வைப்பார். ஆமென்.